இருபத்தி இரண்டாவது திருத்தச் சட்டம் தொடர்பாகத்தான் இப்போது எல்லா இடங்களிலும் எதிர்க்கட்சிகளும் கூட பேசிக்கொண்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இருபத்தி இரண்டாவது திருத்த சட்டம் தொடர்பாகத்தான் இப்போது அரசியல் என்பது சூடு பிடித்திருக்கிறது என்று சொல்லலாம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஏற்கனவே சொன்ன விடயம்தான். காமினி வலேபொட என்பவர் ஏற்கனவே ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை ஒன்றை நடத்தி இந்த இருபத்தி இரண்டாவது திருத்த சட்டம் தொடர்பாக பல விடயங்களை பேசியிருந்தார். இந்த விடயங்கள் குறித்து நாங்கள் ஏற்கனவே இந்த வீடியோவிலே பேசியிருந்தோம். இப்போது இன்று நடந்த ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இன்னும் பல விடயங்களை காமினி வலேபொட பேசியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதிலும் குறிப்பாக அவர் பேசிய விடயம்தான் இந்த இருபத்தி இரண்டாவது திருத்த சட்டம் தற்போது வர்த்தமானி அறிவித்தலின் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இது எதிர்வரக்கூடிய நாட்களில் பாராளுமன்றத்துக்கு வர இருக்கிறது. பாராளுமன்றத்திலே வருகின்ற போது இந்த இருபத்தி இரண்டாம் திருத்த சட்டத்துக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை என்பது கிடைக்காவிட்டால் பாராளுமன்றத்தை ரணில் விக்ரமசிங்க கலைத்து விடுவார் என்றும் இன்று நடந்த ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பிலும் அவர் பேசியிருந்தார். அவர் இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருந்தார். அதாவது அப்படி பாராளுமன்றத்திலேயே மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு இது நிறைவேற்றப்படுமாக இருந்தால் சர்வஜன வாக்கெடுப்பு செல்கின்ற போது சர்வஜன வாக்கெடுப்பில் ரணில் விக்ரமசிங்க தோல்வி அடைந்தாலும் ரணிலுக்குத்தான் வெற்றி. ஏனென்றால் ஐந்து வருடத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் ஆறு வருடங்களுக்கு இன்னும் ஒரு வருடங்களுக்கு இந்த பதவிக்காலம் போகும். எனவே ரணிலுக்கு அதுவும் ஒரு வெற்றி தான் என்கின்ற ஒரு விடயத்தையும் பேசியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இன்னும் ஒரு பக்கத்தில் விஜயதாச ராஜபக்ச கடந்த பதினெட்டாம் தேதி ஊடகங்களுக்கு தெரிவித்த ஒரு கருத்து தான், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த வர்த்தமானியை வெளியிட மாட்டார் என்று சொன்னார். ஆனால் பத்தொன்பதாம் தேதி அந்த வர்த்தமானியை ரணில் விக்ரமசிங்க வெளியிட்டார். எனவே இதை பார்க்கின்ற போது அரசாங்கத்துக்குள் குழப்பம் இருக்கிறதா என்றும் சிலர் பேசிக்கொள்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் சிலர் பேசிக்கொள்கின்ற போது ரணிலுடைய கடைசி துரும்பும் முடிவடைந்து விட்டதா என்கின்ற ஒரு தொனியில் சிலர் பேசிக்கொள்வதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எது எவ்வாறாக இருந்தாலும் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டாலும் ஜனாதிபதி தேர்தல் தான் முதலில் நடைபெறும் என்றும் சிலர் பேசிக் கொள்கின்றார்கள். அது மாத்திரமன்றி பிரதமர் தினேஷ் குணவர்தனனுடைய மகன் யதாமணி குணவர்தன ஒரு வித்தியாசமான இன்னும் ஒரு கதையை சொல்கின்றார். அவர் சொல்கின்ற போதுதான் கட்டாயம் இந்த இருபத்தி இரண்டாவது திருத்த சட்டம் சட்டமாக்கப்பட வேண்டும், அதில் இருக்கின்ற குளறுபடிகள் நிவர்த்திக்கப்பட வேண்டும், ஜனாதிபதியுடைய பதவிக்காலம் ஐந்தா ஆறா என்கின்ற ஒரு தெளிவான முடிவு கொண்டு வரப்பட வேண்டும் என்கின்ற இன்னும் ஒரு வித்தியாசமான ஒரு கதையை பிரதமர் தினேஷ் குணவர்தனனுடைய மகன் யதாமினி குணவர்தன பேசியிருக்கிறார். ஆனால் தேர்தல் ஆணைக்குழு இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டதன் பின்னரும் அவர்கள் மிக தெளிவாக சொல்கிறார்கள், இந்த வர்த்தமானியின் மூலமும் இந்த சர்வஜன வாக்கெடுப்பின் மூலமும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட போவதில்லை, உரிய நேரத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடக்கும், மக்கள் அனாவசியமாக பீதியடைய தேவை இல்லை என்ற கருத்தை தேர்தல் ஆணைக்குழுவும் வெளியிட்டிருக்கிறது. இந்த போக்குகளை எல்லாம் பார்க்கின்ற போது செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடக்கலாம் என்று சில அரசியல் விமர்சகர்கள் என்று சொல்லக்கூடிய சில அரசியல் விமர்சகர்கள் பேசிக்கொள்வதை காணக்கூடியதாகவும் இருக்கிறது. எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த கதைகளுக்கான முடிவு என்பது அடுத்த சில வாரங்களில் தெரிய வரத்தான் போகிறது. ஏனென்றால் தேர்தல் ஆணைக்குழு அடுத்த சில வாரங்களில் ஜனாதிபதி தேர்தல் எப்போது நடைபெறும் என்கின்ற அந்த திகதியை உத்தியோகபூர்வமாக அறிவிக்க இருக்கின்றனர். யார் என்ன சொன்னாலும் ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராக இருப்பதுதான் அரசியலுக்கு ஆரோக்கியமான ஒரு விடயமாகவும் இருக்கிறது. இந்த கதை எப்படி இருக்கின்ற போது நாமல் ராஜபக்ச மொட்டு கட்சியினுடைய வேட்பாளர் குறித்து சில செய்திகளை உருவாக்கி அவருக்கு நெருக்கமானவர்களின் ஊடாக கசிய விட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக மொட்டு கட்சியினுடைய வேட்பாளர் அவர் எப்படி இருப்பார் என்றால், அவர் இந்த நாட்டினுடைய கடனை அடைக்கக்கூடிய ஒருவராகவும் இந்த நாட்டு சொத்துக்களை விற்க கூடாத ஒருவராகவும் இருப்பார் என்று நாமல் ராஜபக்ச சில கதைகளை சொல்கிறார். அதே போன்று எங்களுடைய மொட்டு கட்சி வேட்பாளர் பட்டியலில் நான்கோ ஐந்து பேர் இருக்கிறார்கள். அவர்களில் யார் எங்களுடைய உத்தியோகபூர்வமான வேட்பாளர் என்று நாங்கள் உரிய நேரத்தில் அறிவிப்போம் என்றும் நாமல் ராஜபக்ச சொல்லி இருக்கிறார். நாமளுடைய இந்த கதைகளை பார்க்கின்ற போது தம்பிக்க பெரேராவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பு காத்து கொண்டிருப்பதாகவே நினைக்க தோன்றுகிறது. ஏனென்றால் நாமல் ராஜபக்ச இப்போது ரணிலை தோற்கடிக்கவே வேண்டும் என்கின்ற வேலைகளில் கடும் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக இந்த அரசியல் விமர்சகர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த அரசியல் விமர்சகர்கள் பேசிக்கொள்கின்றனர். நாமளுடைய தற்போதைய ஒரு புதிய நோக்கமாக இருப்பதுதான் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவை எப்படியாவது வெல்ல வைத்து விட வேண்டும். சஜித் பிரேமதாசவை வெல்ல வைத்து ஜனாதிபதியாக்கினால் அந்த எதிர்க்கட்சி தலைவர் பதவிக்கு தன்னால் வரக்கூடியதாக இருக்கும் என்று நாமல் ராஜபக்ச ஒரு கணக்கு போட்டு இப்போது நாமல் ராஜபக்ச ரணிலுக்கு எதிராக மிக தீவிரமாக வேலை செய்து வருகிறாராம். அதிலும் குறிப்பாக ரணிலுக்கு ஆதரவாக இப்போது சேர்ந்திருக்கின்ற இந்த கூட்டணிகள் இருக்கிறது. இந்த கூட்டணிகளுக்கு எதிராக இப்போது இவர் வேலை செய்து கொண்டிருப்பதாகவும் தெரிகிறது. நாமல் இப்படி ரணிலுக்கு எதிராக எதிர்க்கட்சி தலைவர் ஆகுவதற்காக வேண்டி வேலை செய்து கொண்டிருக்கிற இந்த வேளையிலே ரணிலுக்கு ஆதரவாக இருக்கின்ற இந்த சுதந்திர கட்சி லான்சா கூட்டணி இரண்டும் சேர்ந்த அந்த புதிய கூட்டணி என்பது ராஜபக்சாக்கள் ரணிலுக்கு ஆதரவு அளித்தாலும் அளிக்காவிட்டாலும் ரணிலுக்கு நாங்கள் ஆதரவு அளிப்போம் என்று சொல்கிறார்கள். குறிப்பாக இவர்கள் இந்த இரண்டு கூட்டணி, சுதந்திர கட்சி லான்சா கூட்டணியாக இந்த இரண்டு கூட்டணிகளும் ரணிலோடு ஒரு புதிய ஒப்பந்தத்தை செய்துவிட்டுத்தான் ரணிலுக்கு ஆதரவு அளிக்கப் போவதாக சொல்கின்றனர். அதே போன்று சுதந்திர கட்சி லான்சா இரண்டு கூட்டணிகளும் சேர்ந்து இன்னும் ஒரு ஒப்பந்தத்தையும் இவர்கள் செய்ய போகிறார்களாம். இந்த இரண்டு கூட்டணி சேர்ந்துதான் எதிர்காலத்தில் பாராளுமன்ற தேர்தலிலும் இவர்கள் போட்டியிட போவதாக தெரிகிறது. அதே நேரம் இவர்கள் ஒன்றாக சேர்ந்து கதிரை சின்னத்தில் பொதுஜன ஐக்கிய முன்னணி என்கின்ற பெயரில் இவர்கள் ஒரு முன்னணியை உருவாக்கி அதன் மூலமாக இவர்கள் தேர்தலில் போட்டியிடப் போவதாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த கதையை லான்சா அண்மையில் நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பின் போதும் பேசியிருந்தாராம். இவ்வாறு ரணிலை எப்படியாவது வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று ஒரு பக்கத்தில் லான்சா சுதந்திர கட்சி கூட்டணி, இன்னும் ஒரு பக்கத்தில் மஹிந்தானந்த அளுத்கமகே, காஞ்சன விஜயசேகர் ஆகிய அந்த கூட்டணி என்று ஒட்டுமொத்தமாக இறங்கி ரணிலை எப்படியாவது வெற்றியடை செய்திட வேண்டும் என்று வேலை செய்து கொண்டிருக்கின்ற வேளையில் ஐக்கிய தேசிய கட்சிக்குள் இருப்பவர்கள் அவர்களையே தங்களை தாங்களே அடித்துக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. பெரும்பாலான ஐக்கிய தேசிய கட்சியினுடைய சிரேஷ்ட உறுப்பினர்கள் இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்துக்கென்று பெரிய பெரிய வியாபாரிகளிடம் டீல் பேசி பல லட்சங்களை எடுத்துக்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இவர்கள் அவர்களுடைய குடும்பத்தினுடைய ஏழு தலைமுறைக்கு தேவையான பணம் அளவு இவர்கள் சேர்த்து வைத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதனாலோ என்னவோ அண்மையில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய செயற்குழு கூட்டம், நிர்வாக கூட்டம் நடைபெற்ற போது ரணில் விக்ரமசிங்கே அங்கு சொன்ன ஒரு விடயம்தான், நான் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவது உறுதி, நான் ஜனாதிபதியாகுவது உறுதி, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை, எந்த விதமான பயமும் இல்லை. ஆனால் ஐக்கிய தேசிய கட்சியில் இருப்பவர்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் வரப்போகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பாராளுமன்றத்துக்கு வருவார்களா இல்லையா என்கின்ற சந்தேகம் எனக்கு இப்போதும் இருக்கிறது. எனக்காக வேலை செய்து கொண்டிருக்கின்ற லான்சா, மஹிந்தானந்தா, பிரசன்ன ரணதுங்கா ஆகியோர் கட்டாயம் பாராளுமன்றத்துக்கு அவர்கள் அடுத்த முறை வந்து விடுவார்கள். ஆனால் நீங்கள் வருவீர்களா இல்லையா என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது என்ற ஒரு கதையையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அண்மையில் நடந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய நிர்வாக குழு கூட்டத்தில் பேசியிருந்ததாகவும் தெரிகிறது. ரணிலுடைய இந்த கதையை பார்க்கின்ற போது ஒரு உண்மையான ஒரு கதையாகத்தான் இருக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஏனென்றால் ரணிலை வெல்ல வைக்க வேண்டும் என்பதற்காக சுதந்திர கட்சி, லான்சா கூட்டணி, மஹிந்தானந்தா, பிரசன்ன ரணதுங்க, பக்கம் காஞ்சன விஜயசேகர் ஆகியோர் எல்லாம் இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கின்ற போது உண்மையில் நாங்கள் பார்க்கின்ற போது ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்தவர்கள் இப்பொழுது எந்த அளவு தூரம் இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கிறது.